பிரபல கேரள நடிகை பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கில் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பாக மேல்முறையீடு செய்யப்படும் என்று கேரள மாநில அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பு வழக்கறிஞர் இது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சிவசபாபதி. சிவசபாபதி, வணக்கம். அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த தீர்ப்பு பற்றியும் இதன் பிறகான அடுத்த நகர்வுகள் குறித்தும் என்னென்ன சொல்லியிருக்கார், விரிவாக பதிவு பண்ணுங்க.
நடிகை தாக்குதல் வழக்கில் பார்த்தீங்கன்னா 8வது குற்றவாளியான திலீப் விடுவிக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து அரசு தரப்பு உயர்நீதிமன்றத்தை அணுகும். எர்ணாகுளம் முதன்மை நீதிமன்ற அமர்வு நீதிமன்றத்தில் தீர்ப்பை ஆராய்ந்த பிறகு மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்ட முதல் 6 பேர் மட்டுமே குற்றத்துல நேரடியா ஈடுபட்டிருக்காங்க என்று நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 7, 8, 9, 10 பேரை நீதிமன்றம் விடுவித்தது. குற்றவியல் சதி திட்டத்தை அரசு சரியாக நிரூபிக்க தவறிச்சு, அதனால இவங்க விடுவிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. தண்டனை இதற்கான தண்டனை, அதாவது இந்த குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்ட 6 பேருக்குமே தண்டனை பாத்தீங்கன்னா வரும் 12ஆம் தேதி அந்த விசாரணை நடைபெற உள்ளது. அதுல பாத்தீங்கன்னா திலீப் விடுவித்த தீர்ப்புக்கு எதிராக உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் அல்லாம பாத்தீங்கன்னா இந்த வழக்கின் விசாரணையை மேற்பார்வையிட்ட முன்னாள் டிஜிபி சந்தியா இந்த தீர்ப்பு இறுதியான தீர்ப்பு அல்ல, உயர்நீதிமன்றம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிச்சிருக்காங்க.
நன்றி சிவசபாபதி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.